அனைவருக்கும் வணக்கம். எங்கள் பாட்டி செஞ்ச பிரண்டை துவையல் நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கு, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இது வந்து அக்கா செஞ்ச பிரண்டை துவையல். இதை போட முக்கிய காரணம் இது வந்து எப்படி சுத்தம் செய்கிறது அப்படின்னு இதில் காட்டியிருக்கேன். ஏன்னா நிறைய பேருக்கு பிரண்டையை வந்து எப்படி சுத்தம் செய்யணும்னு தெரியல, அதனாலேயே இந்த துவையல் செய்யாமல் இருக்கிறாங்க. சுத்தம் செய்கிறது ரொம்ப சுலபமான முறை தான். ஸோ அதை பார்த்து நாம் தெரிஞ்சுக்கலாம் எப்படி செய்கிறாங்கன்னு. இந்த பிரண்டையோடைய நாலு பக்கம் இருக்கக்கூடிய அந்த தோல் மட்டும் எடுத்துட்டு உள்ளே இருக்கிற சதை பகுதியை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். பிரண்டையில் நிறைய வகைகள் இருக்குது. உருட்டு பிரண்டை, தட்டை பிரண்டை, உருண்டை பிரண்டை, சிவப்பு பிரண்டை, சாதாரண பிரண்டை, நிறைய வகைகள் இருக்குது. இப்போ நம்ம பயன்படுத்த சாதாரண பிரண்டை. இது வந்து கிராமங்களில் வேலி ஓரங்களில் நிறைய விளைஞ்சிருக்கும். இப்போ நம்ம வீட்டு தொட்டியில் கூட நம்ம வச்சு நம்ம வளர்த்துக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அதை வளர வளர நம்ம கட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா இந்த இலையில கூட துவையல் அரைப்பாங்க. இலையில நிறைய மருத்துவ குணங்கள்லாம் இருக்குது. பொதுவாக இந்த பிரண்டையை க்ளீன் பண்ணும்பொழுது அதில் இருக்கிற நீர் கையில் பட்ட அரிப்பு ஏற்படும். அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா ஆயில் அப்ளை பண்ணிப்பாங்க. கையில் நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ தேய்ச்சிக்கிட்டு இந்த பிரண்டையை வந்து சுத்தம் செய்வாங்க. ஸோ அக்காவுக்கு அது பழகப்பட்டிருக்கிறதால அவங்க எண்ணெய் எதுவும் தேய்ச்சிக்கல. பட் நீங்கள் புதுசாக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எண்ணெய் தேய்ச்சிட்டு நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள். இது பழக்கத்தில் ரொம்ப சுலபமாக ஆகிடும். க்ளீன் பண்ணுறது சீக்கிரமாகவும் பண்ணிடலாம். இந்த நாலு பக்கம் இருக்கிற அந்த தோல் பகுதியை எடுத்துகிட்டு பண்ணணும். அதே மாதிரி இளம் பச்சையாக இருக்கிறத வந்து நம்ம எடுத்தோம், அதாவது இலசாக இருக்கும் அந்த பிரண்டை, அதை மட்டும்தான் நம்ம வந்து பயன்படுத்தணும். கொஞ்சம் டார்க்காக அந்த டார்க் க்ரீனில் இருக்குது பார்த்தீங்களா, கரும்பச்சையாக இருக்கிறத வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். அது வந்து சில நேரங்களில் வயிற்றுக்கு உபாதைகள்லாம் கொடுக்கும். அதனால் அதை விட்டுட்டு இந்த மாதிரி இலசாக இருக்கிற பிரண்டைகளை மட்டும் நம்ம பயன்படுத்திக்கலாம். பிரண்டை வந்து ஜீரண சக்திக்கு ரொம்ப நல்லது. அந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் தீர்க்கக்கூடியது. அதனால் வந்து பிரண்டையை வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் கூட நம்ம சம் நம்மளுடைய உணவோடு இதை சேர்த்துக்கலாம். ஏன்னா இது நிறைய இல்லாமல் துவையல் மாதிரி செஞ்சு கொஞ்சமாக தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். அதனால் இதை நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம். இது வீட்டில் வச்சு வளர்க்க முடியாதவங்க கூட நம்ம இப்போ எல்லா காய்கறி கடை, கீரை கடையிலெல்லாம் நம்மளுக்கு வந்து ரொம்ப சுலபமாக இப்போ பிரண்டை கிடைக்கிது. நல்லா வாங்கி இதை மாதிரி நம்ம சுத்தம் செஞ்சு நம்ம அடிக்கடி இந்த துவையலை நம்ம சேர்த்துக்கலாம். இதை க்ளீன் பண்ணிவிட்டு, அதாவது இதை தோலெல்லாம் நீக்கிட்டு தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்துக்கிட்டு சிறிதளவு எண்ணெய் விட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த போல் காஞ்ச மிளகாவை சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வதங்கின பிறகு ஒரு ஸ்பூன் மிளகு சீரகம், சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா ஒரு நாலு இல்லை அஞ்சு வெங்காயம் உரித்து சேர்த்துக்கலாம். இல்லைன்னா பெரிய வெங்காயம், பூண்டு ஒரு நாலு பல் உரித்து அதோடு சேர்த்துக்கலாம். இதை வதக்கிட்டு தனியாக எடுத்துட்டு அதே எண்ணெயில் நம்ம சுத்தம் செஞ்சு வச்சுருக்கிற பிரண்டைகளை அதோடு சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கணும். அதாவது அந்த பச்சை வாசனை போயிட்டு நல்லா சுருண்டு இந்த மாதிரி வதங்கி வர மாதிரி அளவுக்கு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம நாக்கிலலாம் அந்த அரிப்பு ஏற்படாமல் இருக்கும் சாப்பிடும் பொழுது. இது மாதிரி வதக்கி எடுத்துட்டு ஒரு கோலி குண்டு அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்துட்டு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். நீங்கள் உடனே பயன்படுத்துகிற மாதிரி இருந்தால் ஒரு ஸ்பூன் தேங்காய் துருவல் கூட சேர்த்துக்கலாம். இல்லைனா தேங்காய் துருவலை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம், அது ஆப்ஷனல் தான். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துட்டு தாளிச்சிட்டோம்னா நமக்கு பிரண்டை துவையல் தயாராகிடும். தேங்காய் இல்லாமல் இருந்துச்சு நல்லா எண்ணெயில் தாளித்து நல்லா அதை சேர்த்து வதக்கி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா ஒரு வாரம் வரைக்கும் கூட வச்சு நல்லா பயன்படுத்த முடியும். தேங்காய் துருவல் சேர்த்திங்கன்னா அன்றைக்கே பயன்படுத்தி முடிச்சிடுங்க. சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டோம்னா டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இட்லி தோசைக்கு எல்லாத்தோடுமே இந்த பிரண்டை துவையல் நல்லாயிருக்கும். குழந்தைகள் கூட இதை கொடுத்து பழகுங்க. டேஸ்ட் நல்லாயிருக்கும், ரொம்ப வித்தியாசமாலாம் இருக்காது. ஏன்னா நம்மளுடைய பாரம்பரியமான இந்த ம உணவுகள் எல்லாம் அழிஞ்சிக்கிட்டே வருது. ஸோ நாம் தான் வந்து திருப்பி இந்த மாதிரியான உணவு முறைகளை நம்ம குழந்தைகளுக்கு பயன்படுத்தணும். ஏன்னா இது வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கிறதால நம்ம வந்து கொஞ்சம் கட்டாயப்படுத்தி கூட குழந்தைங்களுக்கு கொடுக்குறது தப்பே கிடையாது. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.